ஹாய் வீவர்ஸ், இங்கே ஹைலேண்ட் கிரவுண்டில் வந்து உணவு திருவிழா நடக்குது. இது வந்து கடல் உணவுகளில் எந்தெந்த பலன், என்னென்ன ஃபிஷ் சாப்பிட்டாக்கா எந்தெந்த இதில் சக்தி கிடைக்குன்றதுக்காக வந்து இறாவும் மீனும் வச்சுட்டு ஃபெஸ்டிவல் செலிப்ரேட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த செலிப்ரேஷனில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபிஷ்ஷும் சரி ப்ரானும் சரி எந்தெந்த வகையில் எப்படியெல்லாம் டேஸ்ட்டாக சமைச்சு கொடுக்கணுன்றதை வந்து காட்டுறாங்க பாருங்கள். இந்த இறால பாருங்கள், ரோல்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இறால வந்துட்டு எத்தனை ஃபுட் வெரைட்டிஸ் பண்ண முடியுமோ அத்தனை ஃபுட் வெரைட்டிஸ் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், எறா தொக்கு வச்சுட்டு ஒரு ரொட்டி வச்சு சு சுருட்டி ரோல்ஸ் பண்ணி கொடுத்து அது மேலே மயமூஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், கோலா உருண்டை மாதிரியும் சிக்கன் ரோல் மாதிரியும் இறால வச்சு செஞ்சுருக்குறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கொடுவா ஃபிஷ்ஷு. இதில் எவ்வளோ சக்தி இருக்குதுன்னு சொல்கிறதுக்கு அளவே இல்லை, அந்த அளவுக்கு வந்திருக்காங்க. இது வந்துட்டு இறால வந்துட்டு வித்தியாசமான இதில் வந்து கட்லெட் மாதிரியும் வந்துட்டு செஞ்சு கொடுத்துருக்காங்க. மக்கள் வெள்ளம் வந்துட்டு அலை மோதி ஒரு ஒரு இடத்துலையும் ஒரு ஒரு ஸ்டால்லையும் வாங்கி வாங்கி சாப்பிட்றது வந்து கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. நீங்கள் மக்களாகி நீங்கள் இன்னைக்கு நாளைக்கு வரைக்கும் இருக்கிற இந்த தீவுத்திடலில் நடக்கிற உணவு திருவிழாக்கு போய் நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்டியாகவும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்குது. ஒரு சில கவுண்டரில் வந்து ரேட் கூட இருக்கும். ஆனால் இதெல்லாம் வந்து எக்ஸ்போர்ட் வந்துட்டு பண்ணக்கூடிய எறாக்களை வச்சு செஞ்சுருக்குறாங்க. இங்கே பாருங்கள், எறா தொக்கு, இடியாப்பம், ரோட்டி வித் எறா தொக்கு. இங்கே பாருங்கள், இடியாப்பம் அண்ட் எறா கறி வித்தியாசமான சுவையில் ஸ்டார் ஹோட்டல்ஸில் பெரிய பெரிய ஹோட்டல் ரன் பண்ணுறவங்க அத்தனை பேருமே வந்துட்டு இங்கே ஸ்டால் போட்டுட்டு விதவிதமான சாப்பாடை வந்து மக்களுக்கு கொடுக்குறாங்க. இந்த பாருங்கள், எறா தொக்கில் வந்து ரோல் பண்ணி கொடுக்குறாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சாப்பிட்றதுக்கு வந்து சொல்கிறதுக்கு வார்த்தைகளே கிடையாது. இந்த சட்னி வச்சு கொடுக்குறாங்க பாருங்கள், அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்குது. மக்கள் வந்துட்டு இன்னைக்கு நேற்றுன்னு கிடையாது, ஒரு மூணு நாளைக்கு மட்டும்தான் இந்த திருவிழாவே நடக்கும். மக்கள் எல்லாருமே வந்து இந்த திருவிழாவில் கலந்து கொள்வது மட்டும் இல்லாமல் உணவை வந்துட்டு சரி விதத்தில் பார்க்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு மீன், டொஃபா மீன். இதில் வந்து சக்திகள் வந்து அளவுக்கு அரிய பெரிய பொக்கிஷமே இதில் வந்து இருக்குதுன்னு சொல்லலாம். ரீசெண்டாக வந்து முதலமைச்சர் இதுக்குன்னு ஒரு துறைமுகத்தினால ஓப்பன் பண்ணியிருக்கிறாரு. இந்த டோஃபா மீன்ன்றது வந்துட்டு சக்திகள் வந்து இந்த அளவுக்கு அந்த அளவுக்கு கிடையாது, அந்த அளவுக்கு இருக்குது இந்த மீனில் வந்துட்டு. இது எப்பாச்சும் ஒரு வாட்டி நடக்கிறது உணவு திருவிழாக்கு தான் நீங்கள் வந்து போகணும்னு சொல்கிறேன். இது வந்துட்டு எறாவை வந்து டிஃப்ரெண்ட்டாக ஃப்ரை பண்ணி கொடுத்துருக்குறாங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப அலாதி. நான் வந்து சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, நீங்கள் போய் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஒரு சந்தோஷமான உணவு திருவிழாவை நம்ம இது வரைக்கும் பார்த்தே இருக்க மாட்டோம். மக்களுக்கு வந்து எந்த அளவுக்கு சத்தான சீ ஃபுட்டை வந்து கொடுக்கணுன்னுட்டு தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்துட்டு செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு ஒரு ஊர்லேருந்தும் ஒரு ஒரு ஆட்கள் கொண்டு வந்திருக்காங்க. இதுலலாம் பார்த்தீங்கன்னா ஆந்திராலேருந்து வந்திருக்கிறாங்க, குஜராத்லேருந்து வந்திருக்கிறாங்க. இது பாருங்கள், இது குஜராத்தில் செஞ்ச ஒரு எறா ஃப்ரை.
டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டுங்க, சொல்கிறதுக்கே மாற முடியாது. இது பாருங்கள் பர்கரு. இந்த பர்கர்லேயும் வந்து எறாவும் ஃபிஷ்ஷும் ஸ்டஃப் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த எறா வந்துட்டு சொல்கிறதுக்கு வார்த்தைகளே இல்லை. ரியலாகவே வந்து நாங்கள்லாம் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணதுனால சொல்கிறோம். இந்த பாருங்கள், ரைஸ் வித் சிக்கன் சிக்கன் கறி மாதிரியே எறாவை ஃப்ரை பண்ணி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி எறா சிக்ஸ்டி ஃபைவ் வச்சு கொடுத்துருக்காங்க. இது வந்து டிஃப்ரெண்ட்டான ஒரு இது. இஃப்தாரில் நடக்கிற மாதிரியே இங்கேயும் தேர் திருவிழா மாதிரி இங்கே கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே வந்து சீ ஃபுட்டில் என்னெல்லாம் ஐட்டம் இருக்கோ அதை வந்து தயாரித்து மக்களை சந்தோஷப்படுத்தணும். ரெண்டாவது இதுக்குள்ளே இருக்கிற சக்தி எவ்வளோ இருக்குன்னு மக்களுக்கு வந்து அவேர்னஸ் க்ரியேட் பண்ணணுன்றதுக்காக தான். இது வந்து இட்லி, எறா இட்லி. இது தாமு சார் ஸ்டாஃபில் இருந்தது. இது எறா வடை. ஸோ இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் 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 வந்து சொல்கிற மாளவே முடியாது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருந்தது. இது தஃப் செஃப் தாமுவோட ஸ்டாலில் நாங்கள் பார்த்த வடை நல்லா இருந்தது. இது எறா சூப்பு முப்பது ரூபாய் தான். ரொம்ப அலாதியானது. இது எப்போ ஒரு வாட்டி தான் கிடைக்கும். நம்ம ஸ்டார் ஹோட்டலில் போனால் தான் இந்த மாதிரியெல்லாம் நம்ம வந்து பார்க்கக்கூடிய வாய்ப்புகளும் சாப்பிடக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கும். ஆனால் இந்த திருவிழாவில் வந்து எல்லாமே ஒரே இடத்துல கொண்டு வந்து கொடுத்து மக்களை மகிழ்விக்கணுன்றதுக்காகவும் மக்களுக்கு வந்து அவேர்னஸ் க்ரியேட் பண்ணணும், இந்த கடல் உணவுகள் மூலமாக எவ்வளோ சக்திகள் இருக்குது, உடலுக்கு எவ்வளோ நன்மைகள் வருதுன்றதை வந்துட்டு ரொம்ப வந்து.